சமீபமா சினிமால பாத்தீங்கன்னா நிறைய ரொம்ப ஃபேவரட்டான பேர்ஸ்லாம் வந்து டிவோர்ஸ் பண்றாங்க. என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
Jayam ravi யை பற்றி கேட்டிருக்கீங்க. அவங்க குடும்பத்திலையும் black magic நடந்திருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மனைவியும் அழகு, கணவனும் அழகு, ரெண்டு பேரும் ஒத்து போறவங்க, நல்லா படிச்சவங்க. அவங்கக்குள்ளேயே டைவர்ஸ் வருது, பிரிவினை வருதுன்னா அப்ப நம்ம அங்க என்னங்கிறத ஆய்வு பண்ணணும்ல. தனுஷ் சார் இருக்கார் இல்லையா, அவருடைய பொண்ணு எடுத்த இடமும் சரி, அவர் இடமும் சரி, எந்த வகையிலையுமே குறைச்சல் கிடையாது. அவங்களுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடாகி வேற மாதிரி போணுச்சு. ஏன் போணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு, karungali மாலை போட்டால் நம்ம பிரச்சனைகள் குறைஞ்சிரும்னு நம்பி மாலை போட்டாங்க. ஆதாரம் இருக்கு. தனுஷ் சாருக்கு பிரச்சனை வந்த உடனே யாரோ சொல்லிதானே அவர் போட்டார். தனுஷ் சார் karungali மாலை போட்டார். அப்புறம் லோகேஷ் கனகராஜ் karungali மாலை போட்டாங்க. இப்போ jayam ravi அதை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரஜினி சார் வந்து அவ்வளவு நம்புவார். யார் யாரை நம்புவார்? இமயமலையில் இருக்கிற சித்தர்களை நம்புவார், நிறைய அதர்வனம் தெரிஞ்சவங்களை நம்புவார்.
மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்கள் நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா.
இப்போ சமீபமா சினிமால பாத்தீங்கன்னா நிறைய ரொம்ப ஃபேவரட்டான பேர்ஸ்லாம் வந்து டிவோர்ஸ் பண்றாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியறது இல்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவங்க தான் நம்மளே பார்த்து இந்த மாதிரி ஒரு கப்பல நம்ம இருக்கணும்னு நினைக்கிறவங்கலாம் டிவோர்ஸ் பண்றாங்க. என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
காரணம் வந்து வளர்ச்சியை தடை பண்ணுறதுக்காக சில பேர் black magic பண்ணலாம், மாந்திரிகம் பண்ணி பிரிக்கலாம், இல்லை வேற மாதிரி அவங்களுக்குள்ள ஈடுபாடுகள், அந்த கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரி வந்துடும். மெயினாக என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க உச்ச நட்சத்திரம் அவங்களுடைய விஷயங்களை ஆய்வு பண்ணும் பொழுது உச்ச நட்சத்திரம். இப்போ நம்ம வந்து முதல்ல தனுஷ் சார் இருக்கார் இல்லையா, அவருடைய பொண்ணு எடுத்த இடமும் சரி, அவர் இடமும் சரி, எந்த வகையிலையுமே குறைச்சல் கிடையாது. எல்லாத்துலேயுமே பவர்ஃபுல்லு, எல்லாத்துலேயுமே ஒரு விஷயம். அவங்களுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடாகி வேற மாதிரி போணுச்சு. ஏன் போணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறுகிய காலத்தில் தமிழ் சினிமாவை முடிஞ்சு ஹாலிவுட்டுக்கு போனார், விரைவாக போனார். அந்த படங்கள்லாம் போகும்போது அவரை டவுன் பண்ணுறதுக்காகவும், அவர் குடும்பத்தில் மனச்சிக்கல்களை உண்டு பண்ணவும், அவருடைய விஷயங்கள் வந்து சரிவர நடைபெறாமல் இருக்கிறதுக்காக black magic பண்ணினாங்க. அந்த black magic பண்ணி சில சம்பவங்கள் போய்கிட்டு இருக்கும் பொழுது தான் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் karungali மாலை போட்டால் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். தனுஷ் சார் karungali மாலை போட்டார். அப்புறம் லோகேஷ் கனகராஜ் karungali மாலை போட்டாங்க. இதெல்லாம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு, karungali மாலை போட்டால் நம்ம பிரச்சனைகள் குறைஞ்சிரும்னு நம்பி மாலை போட்டாங்க. ஆதாரம் இருக்கு, இன்னும் போட்டிருக்காங்க. சரியா?
அதே மாதிரி இப்போ நீங்கள் jayam ravi யை பற்றி கேட்டிருக்கீங்க. அவங்க குடும்பத்திலையும் black magic நடந்திருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ஃபங்க்ஷனில் இப்போ அவர் வந்தார், இப்போ கொஞ்சம் முன்னணி நடிகராக இருக்கார், வளர்ந்துக்கிட்டு இருக்காரு, இப்படி போய்கிட்டு இருக்கிறதுனால அந்த குடும்பத்திலையும் பிளாக் மேஜிக்கல் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது.
ம்.
பெரும்பாலும் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருளாதாரம் இல்லை, இல்லை ஒரு அழகந்திஸ் இல்லை, ஒரு படிப்பு இல்லை, ஒரு வேலை இல்லைன்னா அங்கே கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரியா?
ம்.
பொருளாதாரத்தில் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. இன்னைக்கு 20 கோடி 30 கோடி சம்பளம் வாங்குறாங்க, பொருளாதாரத்தில் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. மனைவியும் அழகு, கணவனும் அழகு, ரெண்டு பேரும் ஒத்து போகிறவங்க, நல்லா படித்தவங்க, புரிஞ்சுக்கிறவங்க. அவங்கக்குள்ளேயே டைவர்ஸ் வருது, பிரிவினை வருதுன்னா அப்போ நம்ம அங்கே என்னங்கிறத ஆய்வு பண்ணணும்ல. எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருக்காங்க, ஆனால் கருத்து வேறுபாடு இவ்வளவு நாள் கழிச்சு வரணும்னு என்ன அவசியம்? Black magic இப்போ எனக்கு தெரிஞ்சுங்க, சினிப்பீடில் வந்து ஒருத்தர் அச்சீவ் பண்ணுறாரு, ஒருத்தர் சாதிக்கிறாரு, ஒருத்தர் மேலே வர்றாருன்னா அவ்வளோ ஈஸி இல்லையா? எதை வச்சு நான் சொல்ல வரேன்னா, வடிவேல் சார் கூட ஒரு ஃபங்க்ஷனில் சொல்லியிருப்பார், கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக வைக்கிற இடத்துல வந்து நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சினிப்பீடு வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதான் ஒருத்தன் சாதிக்கிறது. நம்ம பார்த்துருக்கோம், இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்கிற நடிகர்கள் வந்து சில ஈவெண்ட்டில் சில விஷயங்களை பார்க்கும்பொழுது, நான் வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிருந்துட்டு படுத்திருந்தேன், ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறினேன், ஒவ்வொரு ஆஃபீஸாக இறங்கினேன், போனேன் வந்தேன்னு. இவர் சினிமாவும் எடுத்தார், அப்புறம் அடுத்தது ப்ரொடியூசரும் பண்ணார், நிறைய விஷயங்கள் பண்ணார் அதில் சினிமாவில். சரிங்களா?
ம்.
இவருடைய வளர்ச்சி பிடிக்காம black magic நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. இவர் அடுத்தது karungali மாலை போட வாய்ப்பு இருக்குது. புரியுதா? இப்போ லோக்கல் ஆமாம், இப்போ தனி சாருக்கு பிரச்சனை வந்த உடனே யாரோ சொல்லி தானே அவர் போட்டார்.
ஓகே. ம். ம்.
உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் karungali மாலை போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லி அதை நம்பி அவர் போட்டார். அப்புறம் லோகேஷ் கனகராஜ் அவர் பிரபலியமாக வரணும், நிறைய படங்கள் எடுக்கணும் போகணும்னா அப்புறம் அவர் போட்டார். அப்புறம் அந்த மாலைக்கு டிமாண்டே வந்துச்சு. இப்போ jayam ravi அதை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு karungali மாலை மட்டும் முழு தீர்வு தருமானா தராது. அதுக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணணும், அதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணணும். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, சினிப்பில்ல உள்ளவங்க நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க, இந்தந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது, இதுக்கு என்ன பண்ணணும், என்ன செய்யணும், என்ன போகணும்னு. இந்த மாதிரி தேடி வரும்பொழுதோ இல்லை நம்மளை நாடி வரும்பொழுதோ என்கிட்ட தான் வரணும்னு நான் சொல்ல வரல.
ம்.
நல்லா அதர்வனம் தெரிஞ்ச, நல்லா black magic தெரிஞ்சவங்களை போய் நீங்கள் பார்த்து பரிணிக்கலாம். சரிங்களா? இதை சரி செஞ்சுக்கலாம்.
Okay sir. ம்.
ஏன் அப்படின்னா பொருளாதாரத்தில் ஒன்றும் குறை கிடையாது, படிப்பில் ஒன்றும் குறை கிடையாது, அழகில் ஒன்றும் குறை கிடையாது, எதுலேயுமே குறையில்லை.
ம்.
அப்புறம் ஏன் கருத்து வேறுபாடு வருது?
ம்.
அதுதான் கேள்வி.
ஆமா.
சரிங்களா?
ம்.
ஏன் கருத்து வேறுபாடு வருது, ஏன் டைவர்ஸ் வரைக்கும் போகணும்? இப்போ jayam ravi யை கூட நீங்கள் விடுங்க, ரைட்டு ஓகே. தனி சார் பொண்ணு எடுத்த இடம் சாதாரண இடமா? அதில் கூட ஒரு விஷயம் வந்துச்சுங்க.
ரொம்ப பெரிய.
ஒரு வேலைக்காரி வந்து ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 38 கிராம 48 கிராம வைர நகையை திருடிட்டா, இவ்வளவு போயிட்டா, அது அங்கக்கெங்க கிடக்குமா?
ம். ம்.
அப்படியெல்லாம் செல்வங்கள் ஒரு வீட்டில் பொங்கி வழியுது. அப்போ அந்த வீட்லையெல்லாம் கருத்து வேறுபாடு வருது. இதெல்லாம் கேள்விப்பட்டீங்களா என்ன? ஒரு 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 வேலைக்கார பெண்ணு வந்து வைர நகையை திருடிட்டா, தங்க நகையை திருடிட்டா, இவ்வளவு தான் கொண்டுட்டு போயிருக்கா அப்படி தாராளமாக பண்ண முடியும்.
ஆ, கேள்விப்பட்டேன் சார். ம். இப்போ இதெல்லாம் கூட black magic மூலமா பண்ண முடியும்.
இதான் கண்கட்டி வித்துன்னு பேர்.
ஓகே.
அந்த முதலாளியை நம்ம வசப்படுத்துறது.
ம்.
அவங்க கூட்டு அப்புறம் அந்த கட்டுவா, அப்புறம் அதுக்கு பிறகு இவங்களுக்குள்ள ஒரு டவுட் ஏற்பட்டு சில கோயில்களுக்கோ இல்லை அதர்வனம் தெரிஞ்சவங்களுக்கோ, இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மற்றவங்க நம்புறாங்களோ இல்லையோ, ரஜினி சார் வந்து அவ்வளவு நம்புவார்.
ஓகே.
ம்.
யார் யாரை நம்புவார்? இமயமலையில் இருக்கிற சித்தர்களை நம்புவார், நிறைய அதர்வனம் தெரிஞ்சவங்களை நம்புவார், சோதிடத்தை பெருசாக நம்புவார். நிறைய மேடைகளில் அவர் சொல்லியிருக்கார், சோதிடத்தை வந்து சோதிடம் இருக்கிறது உண்மை, பிளாக் மேஜ் இருக்கிறது உண்மை, அதர்வனம் உண்மை, இமயமலை போகிறது உண்மை, கிரிவலம் சுற்றுறது உண்மை, தெய்வ வழிபாடு உண்மை. இது எல்லாத்தையும் பிரபலியம் சொன்னால் மட்டும்தான் நம்புவீங்களான்னு சொல்லாதீங்க.
ம்.
நான் சொன்னாலும் நம்பிதான். ஏன்னா இருக்கிற விஷயத்த இருக்குன்னு தானே நம்ம சொல்கிறோம், சரியா?
Okay sir. ம்.
அந்த மாதிரி இப்போக்கி ஜெயம் ரவிக்கு வந்து நடக்கிற டைவர்ஸு எனக்கு தெரிஞ்சு நீங்களாம் நோட் பண்ணி பார்த்தாலும் எந்த காரணமும் வராது. பொருளாதாரமோ அழகோ படிப்போ அதோ இதோ எந்த காரணமும் வராது. ஒரே காரணம் பிளாக் மேஜிக்காக இருக்கலாம்.
Okay sir. இப்போ black magic மூலமா வந்து டிவோர்ஸ்லாம் பண்ண வைக்க முடியும்னா, வேற என்னென்னலாம் black magic மூலமா ஒரு தம்பதிக்குள்ள பண்ண வைக்க முடியும் சார்?
கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, அவமான அசிங்கம், கோர்ட்டு கேஸு, துன்பம், வேதனை, மன உளைச்சல், தற்கொலை எண்ணங்கள், என்ன வேணாலும் பண்ண வைக்க முடியும்.
ம். ம்.
பிளாக் மேஜிக்கில் இந்த மாதிரி பண்ண முடியும். அதை சரி பண்ணவும் முடியும். அதே பிளாக் மேஜிக்கால் சரி பண்ணவும் முடியும். இப்போ டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க இல்லையா, இவங்களே ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கவுன்சிலிங் போனதுக்கு பிறகு மாறிக்கலாம். புரியுதா நான் சொல்கிறது? எடுத்த உடனேலாம் டைவர்ஸ் கொடுத்துறாது கோர்ட்டு.
ஓகே.
முதல்ல கவுன்சிலிங் கொடுக்கும், முதல் தடவை ஒரு கவுன்சிலிங் கொடுக்கும், ரெண்டாவது ஒரு கவுன்சிலிங் கொடுக்கும், மூணாவது ஒரு கவுன்சிலிங் கொடுக்கும். அப்புறம் தான் ஒரு முடிவுக்கே வருவாங்க. இது சரியாக வருமா வராதா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை குழந்தைய நீ காமிக்கணும், 6 மாதத்துக்கு ஒரு தடவை குழந்தைய நீ பார்க்கணும், இப்படி நிறைய ஃபார்மாலிட்டி இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடியே இதை தடுத்து நிறுத்தலாம்.
ம்.
அப்படி ஒரு விஷயம் மாந்திரிகத்தில் இருக்குது.
Okay sir. ம்.
மனமாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
ஓகே. ரொம்ப நேரம் வந்து பிளாக் மேஜிக்னால என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இதுல இருந்து வெளியே வந்து எதனா தீர்வு மாதிரி சொல்லி முடிச்சீங்கன்னா பாக்குறவங்களுக்கு வந்து பயங்கர பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறோம் சார்.
இப்போ ரைட்டுமா, இப்போ நீ கேட்குறீ இல்லையாம்மா, இப்போ வந்து கணவன் மனைவி பிரிவினை இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு, என்ன நோயின்னே தெரியாமல் நான் மருந்து கொடுக்க முடியாது இல்லை, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
முதல்ல ஒரு நோயாளி உள்ளே வர்றாரு, வந்த உடனே அவரை ஸ்கேன் பண்ணணும், அப்புறம் அடுத்தடுத்தது இசிசி பண்ணணும், அப்புறம் அடுத்தடுத்தது இருக்குது. நோயை கண்டுபிடிக்கணும். முதல்ல என்ன நோயின்னு கண்டுபிடிச்சாதான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசனை கொடுத்து நம்ம க்யூர் பண்ண முடியும். அவங்க என்ன நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால என்னுடைய இடத்துக்கோ இல்லை என்ன தொடர்பு கொண்டாங்கன்னா முதல்ல நான் ஆய்வு பண்ணுவேன். என்ன பிரச்சனை, இது எதனால் பிரச்சனை ஸ்டார்ட் ஆனிச்சு, இதுக்கு என்ன தீர்வு, எத்தனை நாள் ஆகும், என்ன மாதிரி பூஜைகள் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம முடிவு பண்ண முடியும். பொதுவாக நம்ம ஒரு தாந்திரிகத்தை சொல்கிறோம்னா அது ஃபஸ்ட் எய்டு மாதிரி தான். இப்போ தலைவலிக்குது, ஒரு பேராசிட்டமால் வாங்கி போடுறோம், அந்த நேரம் குணமாயிடும். திரும்ப தலைவலி வந்துச்சுன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடணும்.
ம்.
மூளைக்குள்ளே ஏதாவது கட்டி இருக்கலாம், இல்லை ரத்த கசிவு இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது இருக்கலாம், சரிங்களா?
ஓகே.
அதனால நமக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் நம்ம சொல்யூஷன் சொல்ல முடியாது மெடிசன். அதனால அவங்க வரணும், நோயை முதல்ல கண்டறியணும், அதுக்கு பிறகு நம்ம அது என்னங்கிறத பார்த்துக்கலாம், சரிங்களா?
Okay sir.
நம்மளை தொடர்பு கொண்டாலோ இல்லை நம்ம அலுவலகத்துக்கு வந்தாலோ இதுக்கு உண்டான தீர்வு இருக்கு.
ம். Okay sir. ஒரு நல்ல திருமணத்துல ஒரு முறிவு ஏற்படுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. வாழ்க வளமுடன்.